வந்தவாசி பணிமனை அருகே கோரிக்கைகளை வலியுறுத்தி சி.ஐ.டி.யு போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பணிமனை ஒன் அருகே கோரிக்கைகளை வலியுறுத்தி சி.ஐ.டி.யு போக்குவரத்து தொழிற்சங்கம் சார்பில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்திற்கு சி.ஐ.டி.யு மண்டல துணை பொதுச் செயலாளர் ஏழுமலை தலைமை தாங்கினார். மாவட்ட துணைச் செயலாளர் சங்கர் போராட்டத்தை தொடக்கி வைத்தார். தமிழ்நாடு விவசாயிகள் சங்க நிர்வாகி ராதாகிருஷ்ணன், ஓய்வு பெற்ற ஊழியர்கள் சங்க நிர்வாகி பால்ராஜ், சி.ஐ.டி.யு மண்டல பொதுச் செயலாளர் முரளி உள்ளிட்டவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தின் நோக்கம் குறித்து பேசினர். இதில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், போக்குவரத்து கழகங்களில் உள்ள இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தத்தை உருவாக்க வேண்டும் என்ப உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் நிர்வாகிகள் மணி, முத்து, பிரகாஷ், ஜெயக்குமார், பாலாஜி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி உண்ணாவிரத போராட்டம் செய்தனர்.